ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, தேனி பக்கத்தில் பூதிப்புரத்துலேருந்து கொஞ்சம் உள்ளே வரணுங்க. சன்னாசியப்பன் கோயில் மலைக்கு அடிவாரத்தில் தான் இருக்குது கோயில். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சுற்றி மலை தான். இந்த வழியாக தான் வரணும், ஒத்தையடி பாதை தான். பாருங்கள், செம்மையாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பக்கமாக வாங்க, நல்லாயிருக்கும். சக்தி வாய்ந்த கோயில். தென்னந்தோப்பு தான் ரெண்டு சைடுமேவும். பாருங்கள், மலைக்கு அடிவாரத்தில் தான் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. பழமையான கோயில், நல்ல சிறப்பான கோயில். சுற்றி தென்னந்தோப்பு தான். இங்கே தனியாக வர முடியாதுங்க. பாருங்கள், சுற்றி மலையாக தான் இருக்குது. அடிவாரத்தில் தான் கோயில் அமைஞ்சிருக்கு. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கோம் கோயிலுக்கு. வாங்க போவோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அழகாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எதிர்பார்க்கவே இல்லை. ஃபங்க்ஷனுக்கு வந்தோம், காது குத்து ஃபங்க்ஷனு. தேனி வந்தீங்கன்னா வாங்க சன்னாசியப்பன் கோயிலுக்கு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில், அருமையாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. டிராக்டரு, டூ வீலரு, காரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்கும் காரில் வர்றதுக்கு. டிராக்டர் வரலாம், தனியாக வர முடியாதுங்க. கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கோயில் வந்தாச்சுங்க. டூ வீலர் வந்து கோயில் பக்கத்துலேயே வந்துக்கரலாம். காரில் வர்றது பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும் வர்றதுக்கு. பாருங்கள், சுற்றி காடாக தான் இருக்குது, தனியாக வர முடியாது. பாருங்க, விசேஷம் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு விசேஷம் நடக்குதுங்க கோயிலில். பாருங்கள், ஆட்டோவில் வரலாம், பைக்கில் வரலாம். அருமையாக இருக்குங்க வர வேண்டிய கோயில். நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. தண்ணி வசதியெல்லாம் நல்லா இருக்குங்க. இங்கேயே பாருங்கள், சிண்டெக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. எப்பயுமே தண்ணி வசதி எல்லாமே இருக்கும். பாருங்கள், சமையலெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ரெண்டு விசேஷம் இன்னைக்கு. கருப்புசாமி கோயில் பாருங்க. கருப்புசாமி கோயில் இங்கே தான் கிடா வெட்டுறது. பாருங்க, பாப்பாவுக்கு தான் காது குத்து வந்தோம். ஹாய் ஹாய் எல்மா.
ஹாய், வீடியோ
<laughs>
விசேஷத்து வந்தவங்க எல்லாருமே உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்க தான் பாப்பாவோட அம்மா ஓடுறாங்க பாருங்கள், வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லவும். பாருங்கள், எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ஆனால் கம்மியாக தான் வந்திருக்காங்க இப்போ. அந்த சாப்பாடு டைம் தான் எல்லோரும் வருவாங்க கோயிலுக்கு, அந்த டைமிங்க்கு. பார்த்திங்கன்னா இப்போ சிவனை பார்க்க நம்ம போகிறோம். பாட்டியம்மா அம்மா அவங்க எல்லோரும் உட்காந்துருக்காங்க சாமியெல்லாம் கும்பிட்டு. காது குத்து ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சுங்க. 9 to 10:30 காது குத்து ஃபங்க்ஷன் முடிஞ்சு. சிவன் சன்னாசியப்பன் இவங்க தான் பார்த்தீங்க. சாமி கும்பிட்டுக்கோங்க. எங்கள் மாமா தியானம் பண்ணிட்டு உட்காந்துருக்காருங்க. இங்கே சாமி கும்பிட்டு மேலே எல்லோரும் உட்காந்துருக்காங்க. கோயிலை சுற்றி நம்ம போகலாம். விநாயகர் இருக்காங்க பக்கத்துலேயே. ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறமா சிவன், கருப்பசாமி எல்லாரையும் கும்பிடணும். நாங்கள் வந்ததுமே சாமியெல்லாம் கும்பிட்டுங்க. நாங்கள் வர்ற டயத்தில் காது குத்து ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே சாமியெல்லாம் நாங்கள் வந்து கும்பிட்டோம். பாருங்கள், சுற்றி இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காடாக தான் இருக்குது. நல்லா அருமையான இடங்க, பார்க்க வேண்டிய இடம். நல்லா இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி இருக்கும்னு. கோயிலை சுற்றி இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், தொட்டிலெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். தேனி மாவட்டத்தில் இருக்கிறவங்க. சன்னாசியப்பன் மலைக்கு அடிவாரத்தில் தான் இங்கே இருக்காங்க. சுயம்புவாக உருவான லிங்கம் தான். பாருங்கள், கோயிலை சுற்றி இந்த சைடு பார்த்திங்கன்னா ஓடையாக இருக்குது. மழை பெய்யும்போது அந்த சைடு தண்ணி போகுமாமா. பாருங்க, அங்கே உட்காந்துருக்காங்க. இந்த சைடு தண்ணி போகும்னு சொன்னாங்க. மழை டயத்தில் நல்லா மழையெல்லாம் பெய்யும்போது இந்த ஓடையில் தண்ணி போகும்னு சொன்னாங்க. பூதிப்புறத்தில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா எங்கள் மாமா தியானம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காரு. அங்கே எல்லாம் உட்காந்துருக்காங்க. சிண்டெக்ஸ் இங்கேயுமே பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இங்கேயும் வச்சுருக்காங்க, வெளியிலேயே இருக்குது. தண்ணி வசதிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி எந்த டைமும் வந்துக்கிட்டே இருக்குது. பக்கத்தில் அம்மன் இருக்காங்க.
பார்த்திங்கன்னா தனியெல்லாம் வர முடியாதுங்க. ஒரு 4-5 பேர் ஃபேமிலியோடு வந்தால் வரலாம். ஏன்னா சுற்றி காடாக இருக்கிறனால பயமாக இருக்கும். சன்னாசியப்பன் நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோங்க. சரியான விருந்து. 2 கெடாங்க, 2 கெடா சிக்கன் வேறு ரெடி பண்ணியிருந்தாங்க. திவ்யமாக சாப்பிட்டு நம்ம கிளம்பிட்டோங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற வியூவர் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாய், நன்றி, வணக்கம்.